ஓம் நமோ நாராயணனாய நமக. கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்த கோபகுமாராய கோவிந்தாய நமோ நமக. நான் BalaGopala Bakthai Latha பேசுகிறேன். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறேன். யாருக்காக? நாம் கிருஷ்ணன் குட்டியினுடைய அருளை பெறுவதற்காக. நாம் இப்போ இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா, இந்த மயான கொள்ளை. மயான கொள்ளைனா என்னன்னது இது ரொம்ப நாளாக எனக்கு ஒரு பெரிய புரியாத புதிராகவே இருந்தது. எனக்கு இந்த டாபிக் கிடச்சிச்சு. இந்த டாப்பிக்கை பற்றி நான் படித்த உடனே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுமா. சரி, இப்படியெல்லாம் ஒரு கதை, இப்படியெல்லாம் ஒரு உண்மை தத்துவம் இருக்குதா அப்படின்னு அதை படித்தப்போ எனக்கு அவ்வளோ பிடிச்சிருந்தது. ஏன்னா நாங்கள் வந்து திருச்சியிலலாம் வந்து என்னோடய தம்பி ஒய்ஃபெல்லாம் சொல்லுவாள், மயான கொள்ளை நடந்துச்சு, ஆடு கொடுத்தோம், ஆடு வெட்டி கறி பிரியாணி பண்ணோம், இதெல்லாம் சொல்லுவாள். என்ன இது மயான கொள்ளைன்னா, சரி ஒரு பேடான ஒரு சாமிக்காக இது செய்கிறாங்க போல் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு அதை பற்றி தெரியாது. ஓ அப்படியான் தான் இவ்வளோ நாள் எனக்கு தெரிஞ்சிச்சு. இப்போ இந்த மயான கொள்ளையின் பற்றி அதனுடைய சிறப்புகளையும் அதனுடைய கதைகளையும் பற்றி பார்ப்போமா? வாருங்கள், கடைசி வரை கேளுங்கள். என்னன்னு பார்த்தோன்னா, அதாவது இந்த காலத்தில் வந்து எல்லாருக்குமே, இந்த காலத்தில் இப்போ நமக்கே அப்படி தான், யாருக்குமே தெரியாத ஒரு இந்த ஒரு விழா. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாசி மாத அமாவாசை நாளில் அனைத்து அங்காள பரமேஸ்வரி ஆலயங்களிலும் மயான கொள்ளை விழா நடைபெறும். அதாவது இவ்விழாவின் அடிப்படை என்னன்னா, சிவபெருமான் பிரம்மதேவன் சிரம் கொய்த நிகழ்வு தான். எப்படி பாருங்கள், இதை படித்தோன்னே எனக்கு அவ்வளோ ஒரு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த கதை. அதனால தான் உங்களுக்கு நான் சொல்ல விரும்பினோம். என்னன்னு பார்த்தோன்னா, இந்த கதை நமக்கு ஏற்கனவே நான் என்னோடய யூடியூப்பில் சொல்லியிருக்கிறேன். பிரம்மாவுக்கு ஈசனை போல 5 தலைகள் இருந்தன. எனவே சிவனை நாம் ஏன் வணங்க வேண்டும் என்ற ஆணவம் கொண்டாராம் பிரம்மா. அதனால் அவரது ஆணவத்தை அழிக்க பிரம்மாவின் ஒரு தலையை கொய்து விட்டார் சிவபெருமான். அதனால் நமக்கே தெரியும் இந்த கதை வேறு வேறு மாதிரி கிளை கிளையாக வரும், ஏன் கொய்தான்றது நிறையா இருக்குது. அதனால் வந்து இந்த தலையை வந்து பிச்சிட்டார். அதனால் போட்டோன்னா அதன் காரணமாக சிவனுக்கு வந்து பிரம்மஹத்தி தோஷம் பற்றி கொண்டதுடன் கொய்யப்பட்ட, அதாவது அந்த வெட்டப்பட்ட தலை வந்து கொய்யப்பட்டனா பிச்சு எடுக்கிறது. அதனால் கொய்யப்பட்ட பிரம்மனின் தலை சிவபெருமானின் கரத்தில் வந்து அமர்ந்ததாம். அதை அவர் கீழே போட்டாலும் மீண்டும் அவர் கரத்துக்கே தான் வந்ததாம். இப்படி கீழே அப்படி தூக்கி போடுவானோ, அப்போ நினைக்கிறப்பே ஒரு மாதிரி பயமாக இருக்குது பாருங்கள். அதை தூக்கி போடுவானோ திருப்பியும் வந்து அவர் கையிலேயே வந்து ஒட்டிக்குமா. இந்த மாதிரி 99 முறை நடந்த நிலையில் அதை கீழே போடாமல் சிறிது நேரம் கையிலேயே வைத்திருங்கள் என்று பார்வதி தேவி சிவனிடம் கூறினாளாம்.
அவர் அவ்வாறு செய்ய பிரம்மாவின் தலை கபாலமாக மாறி அவர் கரத்திலேயே ஒட்டி கொண்டு விட்டதாமாம். அதையே பிச்சை பாத்திரமாக ஏந்தி ஈசன் பிச்சை எடுக்கும் நிலையும் ஏற்பட்டது. போடப்படும் உணவை எல்லாம் கபாலமே டபக்கு டபக்குன்னு முழுங்கிருச்சான். கபாலமே விழுங்கி விட்டதால் உலகுக்கே படியளக்கும் ஈசனுக்கு உணவே கிட்டவில்லையாம். பாருங்க, அந்த கையில் வந்து அவருக்கு அந்த அவரோட மண்டை ஓடு வந்து ஒரு கபாலமாயிட்டு அதில் யாராவது பிச்சாந்தேவின்னு போடுறப்ப அதை எல்லாத்தையும் அவரே சாப்பிட்டுக்குமா. அந்த கபாலமே சாப்பிட்டுக்கு ஈசனுக்கே உணவு இல்லையாம். அந்த நிலையில் பிரம்மாவின் தலை கொய்யப்பட்ட வேதனையில் இருந்த சரஸ்வதி தேவி இது வந்து அது கபாலமாக மாறி சிவன் கையில் ஒட்டிக்கொள்ளுமாறு உபாயம் கூறி பார்வதியின் மீது சினம் கொண்டு கொடிய உருவத்துடன் பூவுலகில் திரிக என சாபமிட்டாளாம். எப்படி பார்த்துக்கங்க, யார்? சரஸ்வதி தேவிக்கு வந்து பிரம்மா தலையில் வந்து சிவன் இப்படி பண்ணிட்டாருன்ட்டு இப்படி ஒரு சாபமிட்டாங்களாம். அதன்படி பார்வதி தேவி பூ உலகத்தில் பல தலங்களில் அலைந்து முடிவில் மலையனூர் வந்தாளாம். அங்கே அங்காள பரமேஸ்வரியாக கோவில் கொண்டாளாம். அப்போது ஈஸ்வரனும் மலையனூர் வர அங்காள பரமேஸ்வரி சிவன் கையில் இருந்த கபாலத்தின் சுவையான உணவை இட்டாளாம். பார்த்துக்கங்க, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். போட்டாளாம். போட்டோன்னே எல்லாவற்றையும் கபாலமே விழுங்கிவிட அங்கு வந்த மகாலட்சுமி பரமேஸ்வரிக்கு ஒரு உபாயம் கூறினாளாம். அதன்படி பரமேஸ்வரி 2 கவளம் உணவை கபாலத்தில் இட்டாள். அதை கபாலமும் உண்டுவிட்டது. மூன்றாவது கவளம்னா என்ன, ஒரு கரண்டி எடுத்து போட்டு கை தவறியது போல கீழே போட்டாளாம். உணவின் சுவையால் கவரப்பட்ட கபாலம் அதை உண்ண சிவனின் கரத்தை விட்டு நீக்கி கீழே போனது. ஒரு 2 தடவை அதில் வந்து உணவு போட்டாளாம் மகாலட்சுமி. அது டபக்கு டபக்குன்னு அது சாப்பிட்ருச்சான். மூணாவது கவலம் இப்படி கரண்டி எடுத்து இப்படி போடும்போது வேணுங்கனே கீழே போட்டோன்னே அந்த உணவோட டேஸ்ட்டால் கபாலம் டபக்குன்னு கீழே விழுந்துருச்சான். அதனால் அப்போது அங்காள பரமேஸ்வரி விஸ்வரூபம் எடுத்து பிரம்ம கபாலம் மீண்டும் ஈசனின் கரத்தை அடைய முடியாதபடி அதை காலில் மிதித்து பூமியில் அழித்து விட்டாளாம். ஈசனை பற்றிய பிரம்மகத்தி தோஷமும் அகன்றது. இந்த சம்பவத்தின் அடிப்படையில் தான் மயான கொள்ளை என்னும் விழா கொண்டாடப்படுகிறது. மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி ஆலயத்தில் இவ்விழா விமர்சையாக நடக்கும் அம்மா. அங்கு மட்டுமில்லாமல் எங்கெல்லாம் அங்காள பரமேஸ்வரி ஆலயம் அமைந்துள்ளதோ அங்கெல்லாம் இம்மயான கொள்ளை விழா வெகு சிறப்பாக நடைபெறுகிறது. உலகில் முதல்வனே அகிலம் காக்கும் தந்தை அண்ணாமலையரே, உன் மலர்பாத சரணம். சிவாய நமக. சிவமே ஜெயம், சிவமே தவம், சிவனே சரணாகதி, சிவமே என் வரமே.
அதாவது இப்படி தான் இந்த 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 வந்து இந்த 5 தலை வந்து கொய்தப்ப அது நான் வந்து அப்போ ஒரு வேறு கதை இருக்குது. அது என்னென்னா, கையில் அந்த கட்டை விரல்லே அது ஒட்டிக்கும் போகாது. அப்போ வந்து போய் சிவபெருமான் வந்து விஷ்ணு பகவான்கிட்ட போய் கேட்பார், என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறப்ப, இது மாதிரி எனக்கு பிரம்மகத்தி தோஷம் பட்டுருச்சு, இவரோட கதையை தலையை இப்படி பிச்சு போடுறப்ப ஒட்டிக்கிச்சு, என்ன செய்யுதுன்னு கேட்டப்போ அவர் வந்து தன்னுடைய ஏதோ ஒரு ரத்தத்தை தன்னை கிழித்து அந்த ரத்தத்தை வந்து அந்த தலை மேலே ஊற்றணுன்னு அது கீழே விழுந்துருன்னு அது ஒரு தனிப்பட்ட இது வந்து பரமேஸ்வரியினுடைய அங்காள பரமேஸ்வரனுடைய கதை வந்து தான் இந்த மயான கொள்ளை. இந்த மயான கொள்ளையப்போ அதனால தான் அந்த ஆடு வெட்டி கெடா வெட்டி போட்டு அந்த எல்லாத்துக்கும் கறி குழம்பு பண்ணி அந்த ஊரே திரட்டி இந்த மயான கொள்ளைக்கு நிறையா பேர் வேண்டியிருப்பாங்கம்மா. அது நிறையா பேர் எங்கள் தம்பி ஒய்ஃபெல்லாம் சொல்லுவாள், இந்த மாதிரிலாம் நடக்கும் எங்கள் ஊர்லலாம் அப்படின்னு சொல்கிறப்ப இங்கேயும் நடக்கிறதுனால அவள் போயிட்டு வந்தேன், மயான கொள்ளையில் வேண்டிக்கிட்டு எது வேண்டுனாலும் நல்லா நடக்கும் அப்படின்னு சொல்லி எல்லோரும் என்ன செய்யுங்க, அங்காள பரமேஸ்வரி பக்கத்தில் ஏதாவது கோயில்கள் இருந்தால் அங்கே போய் நம்மளும் போய் ஒரு விளக்கை போட்டு ஒரு சுவாமி கும்பிட்டுட்டு சாமியிடம் என்ன வேணுமோ அதை வேண்டிக் கொண்டு வரலாம். எப்போ? மாசி மாத அமாவாசை, எதுக்கு? சிவராத்திரிக்கு மறுநாள் வருகிறது. அதனால் ஏதோ எனக்கு தெரிஞ்ச குட்டி குட்டி கதைகளை நான் சொல்லி கொண்டு இருக்கிறேன் அம்மா. இது அனைத்தும் ஒரு யாருக்கும் தெரியாத ஒரு சின்ன மயான கொள்ளை கதை. பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும். வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா.